Welcome friends, நம்ம சரிகமப சீசன் 5ல திருகோணமலையில் ஒரு யோகஸ்ரீ உருவாயிருக்காங்க. அவங்க மல்லிகை மல்லிகை தூதாக போன்ற பாட்டும் மனவனை அல்லாமன்ற பாட்டு ரெண்டு பாட்டும் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணி பாடியிருக்காங்க. இவங்க தான் சரிகமப சீசன் 5ல இப்போயே ஃபைனலிஸ்ட்டாக அனௌன்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. கண்டிப்பாக இந்த பாட்டு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன். இனி தாங்காது மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, நீ சேர்த்து போ. சந்திரனும் சுட்டது இங்கே, சந்தனமும் போனது எங்கே? சந்திரனும் சுட்டது இங்கே, சந்தனமும் போனது எங்கே? ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே, நித்திரையும் கெட்டது பெண்ணே. மணிக்குயில் பாடும் குரல் கேட்டு வருவாய், மயில் வந்து ஒன்று கேட்டால் தருவாயா? அதை கேட்டு பாரமா. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா? உன்னுயிராய் நான் இருக்க, என் உயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா? உன்னுயிராய் நான் இருக்க, என் உயிராய் நீ இருக்க.
என்னை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை. இன்னொருத்தி உடல் எடுத்து இருப்பவளும் நான் அல்லவா? மாறாமல் கலங்குவதும் வீணல்லவா? மன்னவா மன்னவா மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா? உன்னுயிராய் நான் இருக்க, என் உயிராய் நீ இருக்க. தீர்க்க வந்த பெண்மயிலை புரியாதா? ஏக்கம் தீர்க்க வந்த பெண்மயிலை புரியாதா? தன் மயக்கம் தீராமல் தவிக்கின்றாள் தெரியாதா? தன் மயக்கம் தீராமல் தவிக்கின்றாள் தெரியாதா? என் உடலில் ஆசை என்றால் என்னை நீ
ஃப்ரெண்ட்ஸ், வர்ஜாவோட இந்த பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம THENALIMINIBUS2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் வர்ஜா வந்து யோகஸ்ரீ மாதிரி ஃபைனலிஸ்ட்டாக வருவாங்கன்றதை நினைச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வர்ஜாவோட அடுத்த பாடல் என்னன்றதை நான் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன்.
உயிராய் நான் இருக்க, என் உயிராய் நீ இருக்க.